Bigg Boss இன்னைக்கு எபிசோட்ல ஒரு டாஸ்க் வரும்ன்றதை நான் சொல்லிட்டு இருந்தேன். அதான் ஏற்றம் இறக்கும் அப்படின்றது தான். ஒருத்தன் வந்து கீழே போட்டு மிதிச்சு காலி பண்ணி கேமை விளையாடுறவன், இன்னொருத்தனை ஏற்றி கேம் விளையாடுறவன் அப்படின்ற கேட்டகரியில ஒரு டாபிக் வந்திருக்கு. அது ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல நிறைய பேர் சூப்பரா பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இதுல குறிப்பா சபரிக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு. துரோகம் செய்த சபரி அப்படின்ற மாதிரி இருந்தாங்கல்ல, அதுல சபரி துரோகம் செய்யல, அவருடைய நியாயத்தை நிலைநாட்டியிருக்கார் அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்துருவோம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப், வீடியோவை மறக்காம லைக் பண்ணிடுங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஏற்றம் இறக்கம் அப்படின்ற டாஸ்க்ல இறக்கி வச்சு பிளே பண்றது, இறக்கி வச்சு கேமை பிளே பண்றது அப்படின்றதுல குறிப்பா வந்து வியானாவும் ரம்யாவும் இருக்காங்க இல்லையா, அதுல வந்து பார்வதி தான் எங்களை வந்து இப்படி பண்ணிட்டாங்க, பார்வதி எங்களை வச்சு கேம் பிளே பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து இந்த இடத்துல சண்டே எபிசோட்ல வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அப்போ விஜிஎஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த டாபிக் தான் நான் தீர்ப்பு கொடுத்துட்டேனே, இதை பத்தி நீங்க பேச வேண்டாம், தயவு செய்து நிறுத்திக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இல்ல எனக்கு புரியல, எனக்கு சீரியஸா எனக்கு அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, ஏற்றம் இறக்கம் அப்படின்ற கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு அவங்க ஒரு பதில் சொல்றாங்க, அது அவங்களோட விருப்பம். நீங்க தீர்ப்பு கொடுத்துட்டா அவங்களுக்கு ஹர்ட் ஆச்சுன்றது அடையாது இல்ல, அவங்க யாரை இறக்கியிருக்காங்கன்றது அவங்களோட விருப்பம் தானே. நீங்க அதை தீர்ப்பு கொடுத்துட்டா அதனால வந்து அந்த பதிலை சொல்லக்கூடாதுன்ற அவசியமே கிடையாது. ஓஸ்ட்டுக்கு புரிதல் இருக்கா இல்லையான்னு எனக்கு புரியல, சத்தியமா புரியல. சீரியஸ்லி சீரியஸ்லி I'm asking. அவரே ஒரு கேள்வி கேட்கிறார் மக்களே, அவன் ஃபீல் பண்ண தானே பதில் சொல்லணும். நீங்க அந்த இடத்துல வந்து இது தீர்ப்பு குத்துற, இதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? தீர்ப்பு குத்துட்டா சார் அது தீர்ப்பு முடிஞ்சு போச்சு சார், அதனால அந்த பொண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சா இல்லையான்னு அந்த பொண்ணு தான் சொல்லணும், ஓகேவா? அதுல நீங்க கேட்ட கேள்விக்கு இறக்கி உங்க தீர்ப்பை பத்தி அந்த பொண்ணு கேள்வி கேட்கல, இறக்கி வச்சு கேம் பிளே பண்றாங்கன்றது தான் கேள்வி. அப்போ அந்த பொண்ணு பதில் கொடுத்தா அது உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த கேள்விக்கு அந்த பொண்ணு பதில் கொடுக்குது, அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், ஓகேவா? அதை விட்டு நீங்க இதை சொல்லாதீங்க வேற சொல்றீங்கன்னா எனக்கு புரியல. ஸோ அதுவுமே எனக்கு இடிக்குது. அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன தோணுதோ, அவங்களுக்கு எது காயப்பட்டிருக்கோ அதை தான் சொல்லுவாங்க. அது சொல்ல வேண்டியது அவங்களோட உரிமை, அதை வந்து நீங்க மறுக்காதீங்க அப்படின்றத மாதிரி தான் நான் எனக்கு தோணுச்சு. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. வியானாவையும் வி ரம்யாவையும் இதை பண்ணியிருக்காரு. அதுல அதுக்கப்புறம் ரம்யா எழுந்து கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருக்கா, யார விக்ரமோட கேம் பிளே இதுதான் அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சு விட்டுருக்கா ரம்யா அப்படின்றதான் தகவல். ரம்யா அந்த அளவுக்கு அழகா பேசியிருக்காங்களாமே அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கிறோம். அடுத்து வியானா எழுந்து, நீ என்னடி விக்ரம கூப்பிடுறது, நான் விக்ரமோட தங்கச்சி வந்திருக்கேன்டி தங்கச்சி அப்படின்ற மாதிரி விக்ரம சொல்லிட்டியா ரம்யாவை கிழிக்கிறேன்ற மாதிரி ரம்யாவை வியானா கிழிச்சு விட்டுருக்காங்களாம் போல இருக்கு. சபா சரியான காம்படிஷன். இத்தனை நாளா என்னடா அண்ணா ரம்யா வியானா மற்றும் சாண்ட்ரா மூணு பேரும் ஒன்னா சுத்திட்டு இருந்தீங்க, இப்ப என்ன வியானா ரம்யா தாக்குவதும் ரம்யா விக்ரம தாக்குவதும் அப்படின்றது தான். ஆனா எனக்கு என்ன சிரிப்பு வந்துச்சுன்னா, போன வாரம் ரம்யா இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறேன்ற மாதிரி கட் பண்றேன் சபரிய கனியை கட் பண்றேன்ற மாதிரி இங்க வந்து சேர்ந்து இந்த வாரம் செம அடி வாங்கின்னு போயிருக்காங்க. அருமையா அருமை ரம்யா, உனக்கு எல்லாம் தேவைதான், சூப்பரா பண்ணியிருக்க.
அடுத்து அரோராவும் எழுந்து பயங்கரமா பாயிண்ட் போட்டு தெரிய விட்டுருக்காங்க. அரோராவும் அவங்களுமே அந்த இறக்கி ஏற்றம் இறக்கம்ல சம்பவத்தை செஞ்சு விட்டுருக்காங்கன்றது தான் கலக்கிட்டு இருக்காங்க. அரோரா பாயிண்ட் பேசுறதுல அரோராவை அடிச்சுக்க முடியுமா மக்களே? பாயிண்ட்னு வந்துட்டா இறங்கி செய்யறதுல பயங்கரமா இருந்திருக்கும் அப்படின்றதான் இன்னொரு ஹைலைட்டான விஷயம். நேற்று அரோராக்கும் பயங்கரமான கைத்தட்டல் வந்திருக்கான். அதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எபிசோட்ல என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அரோரா வந்து டே பை டே அவங்க கிராஃப் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கு. பார்ப்போம் அடுத்து என்ன பண்றாங்கன்ட்டு. அடுத்து எஃப்ஜே அஞ்சு பேரை சொல்லியிருக்காப்புல, ஃபைவ் மெம்பர்ஸ் பஞ்சதந்திரம்ன்ற மாதிரி. அதுலையும் போட்டு ஸ்கோர் பின்னி பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்கான். மொத்தமா காலி பண்ணிட்டாங்க போல இருக்கு. எஃப்ஜே வேற மாதிரி இருந்திருக்கு. எஃப்ஜே ஒரு அஞ்சு பேரை போட்டு பின்னிட்டு இருக்கான். அடுத்து ஆதிரியும் ஒரு நாலஞ்சு பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா ஆதிரி யாரை க்ளோஸ் பண்ணாங்களோ இல்லையோ, எஃப்ஜேவை நாறு நாரா கிழித்து தொங்க போட்டு தூரக்கவே தூரம் போய் உட்காரு போ போ அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டாங்களாம். ஏன்னா பெண்களை வைத்து தான் கேம் விளையாடுறான், பெண்களை யூஸ் பண்ணி தான் கேம் விளையாடுறான். இப்போ வியானாவோட கேம் பிளே பறி போனதுக்கான காரணமே அது எஃப்ஜே தான் அப்படின்றத ஆணித்தனமா பதிவு பண்ணியிருக்காங்க ஆதிரை. அது என்னமோ உண்மைதான். அங்க நேற்று எடிட்டரே ஒரு க்ளோஸ் அப் வச்சிருப்பான், வியானாவோட கேமே டெய்வியேட் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடுச்சுன்னு போது அப்படியே போட்டோ எடுத்து ஃபோக்கஸ் எடுத்துட்டு போய் எஃப்ஜேக்கு வைப்பாங்க பாருங்க, அருமையா இருக்கும் அந்த இடத்துல. அது என்னமோ உறுதியானது தான். இது ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் அந்த டாஸ்க்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பத்தி பேசினது, ஒரு சில கண்டஸ்டன்ஸை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம எபிசோட பார்த்தா தெரியும். அடுத்ததாக அந்த துரோகம் மேட்ரு, சபரி துரோகம் செஞ்சுட்டான் அந்த கேம் டாஸ்க்ல. நகையை திருடும் போது நம்ம டீம்லேயே எவனோ வந்து ஒரு உளவாளி இருந்திருக்கான், டீமுக்கே துரோகம் செஞ்சுட்டு ஒரு கேம் பிளே பண்ணியிருக்கான்னு பல குற்றச்சாட்டுகள்லாம் வந்துச்சுல. அதை வந்து சபரி தான் அப்படின்றத வினோத்தே சொல்லிட்டு இருந்தார். வினோத்துக்கு அமருதீன் மற்றும் பார்வதி சபரி நகையே எடுக்க வரல, அவன் வேற ஏதோ பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு டிஸ்கஷன்லாம் வந்ததுல அது ஒரு கம்ப்ளைண்டா வந்திருக்குது போல. அந்த இடத்துல சபரி தெளிவான பாயிண்ட் வச்சு முடிச்சு விட்டுருக்காப்புல. சார் பிக் பாஸ் முன்னா பிக் பாஸ் கூப்பிடுற முன்னாடி பண்றது ஓகே சார், பிக் பாஸ் லெட்டரை படிக்கணும், பிக் பாஸ் வந்து பேசுறாரு, அது பிக் பாஸ் வந்து நமக்கு ஒரு வேலை கொடுத்திருக்காரு, அந்த நேரத்துல நம்ம போய் பண்ணோம்னா அது பிக் பாஸ் அவமதிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் பிக் பாஸ் சொன்னதால தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன், கேமு வேணுத்துக்கிட்டே போவாமலாம் இல்லைன்ற மாதிரி சபரி ஒரு துரோகமும் பண்ணல இதுவும் பண்ணலன்ற ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கான். ரொம்ப கரெக்டா பேசியிருக்கா போல. அதுல சபரி பக்கம் தான் கரெக்டா இருக்கு, நீங்க பண்ணது தப்புன்ற மாதிரி சபரி பக்கம் ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு. துரோகம்ன்ற ஒரு பிராண்டிங் சபரி மேல வர வந்துச்சுல, அதெல்லாமே கட் டவுன் ஆகி சூப்பரா ஒரு நியாயம் சபரி கிடைச்சிருக்கு அப்படின்றதான் கேள்விப்படுறோம். இன்னைக்கு எபிசோட்ல சம்பவங்கள் சூப்பரா இருக்கும். சபரிக்கு பாராட்டு, அப்புறம் பாத்தீங்கன்னா சுபிக்ஷாக்கு பாராட்டு, அரோராக்கு பாராட்டு, ஏன் கமருதீனுக்கு பாராட்டு அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பா ரோஸ்ட்டு, இன்னொரு பக்கம் பாராட்டு மழைகள் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.